ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் கலையரசி. எனக்கு வயது 38. நான் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவள். கோவையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது எங்கள் ஊர். எனக்கு திருமணம் முடிந்து விட்டது. குழந்தைகளும் இருக்கிறார்கள். அவர்கள் தற்போது பள்ளியில் படித்து கொண்டிருக்கிறார்கள். நன்றாக சென்று கொண்டிருந்த எங்கள் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் அப்படியே எங்கள் வாழ்க்கையே புரட்டி போட்டுவிட்டது. அதற்கு காரணம் என் கணவர் தான். என் கணவர் குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா, என் கணவருக்கு ஒரு தம்பி, 2 தங்கைகள் இருக்கிறார்கள். அனைவரும் திருமணம் முடிந்து தனித்தனியாக வசிக்கிறார்கள். எல்லாருக்குமே எங்களை விட வசதியான வாழ்க்கையும் கூட. அதனால் எங்களுக்கு அவர்கள் மீது எந்த பொறாமையும் இல்லை, மகிழ்ச்சி தான். எங்களை பொறுத்தவரை பெரிய வருமானம் இல்லை என்றாலும் நானும் என் கணவர் குழந்தைகளும் சந்தோஷமாக வாழ்ந்தோம். என் கணவர் சொந்தமாக தொழில் நடத்தி வந்தார். இந்த நிலையில் 2 வருடங்களுக்கு முன்வரை, அதாவது என் கணவரின் தொழிலில் நஷ்டம் ஏற்படாத வரை ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டு என்று சீட்டு பிடித்து வந்தார் என் கணவர். நானும் கணக்கு வழக்கு, சீட்டு வசூல், பணப்பட்டுவாடா என்ற தொழிலில் அவருக்கு உதவியாக இருந்தேன். இந்த நிலையில் எதிர்பாராத விதமாக 10 லட்சம் ரூபாய் சீட்டு போட்ட ஒருவர் சீட்டை எடுத்துக்கொண்டு தொகையை கட்டாமல் ஓடிவிட அந்த நஷ்டத்தில் எங்கள் குடும்பம் மொத்தமாக நொடித்து விட்டது. எங்களிடம் இருந்த நகை, கொஞ்சம் சேமிப்பு பணம் எல்லாமுமாக சேர்த்து 4 லட்சம் வரை திரட்ட என் கணவரின் தம்பியும் தங்கைகளும் 6 லட்சம் ரூபாய் சேர்த்து கொடுத்து உதவ சீட்டு போட்டவர்களுக்கு கடனை அடைத்து ஒரு வழியாக கரையேறியது எங்கள் குடும்பம். ஆனால் அந்த உதவிக்கு கைமாறாக என் கணவரை அடிமையாக்கி கொண்டது அவரது குடும்பம். இந்த 2 வருடங்களாக என் கணவருக்கு தொழில், வேலை, வருமானம் என்று எதுவும் இல்லை. தன் தம்பி தங்கைகள் வீடுகளுக்கு மளிகை வாங்கி தருவது முதல் மின்சார கட்டணம் கட்டுவது வரை அனைத்து வேலைகளையும் பார்த்து கொடுக்கிறார். அவர்கள் எங்கள் குடும்பத்தின் பொருளாதாரத்துக்கு உதவி வருகிறார்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அண்ணனாக இல்லாமல் இப்போதெல்லாம் ஒரு வேலையாளாகத்தான் அவரை அவர் உறவுகள் நடத்துகிறார்கள். இப்படியே எத்தனை வருஷம் ஓட்ட முடியும்? கடனாக கூட உங்களுக்கு மளிகை கடை, ஆட்டோன்னு ஏதாச்சும் தொழிலுக்கு ஏற்பாடு பண்ணி தர சொல்லுங்க. நாம் உழைச்சி சம்பாதிச்சு கடனை அடைச்சிக்கலாம். வாங்கின காசுக்காக சுய மரியாதையும் மொத்த வாழ்க்கையும் அடகு வைக்க முடியாது என்றால் சீட்டு போட்டவங்க எல்லாரும் சட்டையை பிடிச்சப்ப என் தம்பி தங்கச்சிங்க பண்ணின உதவி பெருசு. அதுக்காக ஆயுளுக்கும் நான் அவங்களுக்கு அடிமையாக இருந்தாலும் தகும். இதில் இன்னும் வேற உதவ சொல்லி அவங்களை என்னால் கேட்க முடியாது என்கிறார் கணவர். என் பிறந்த வீட்டிலும் எங்களுக்கு உதவும் அளவுக்கு வசதி இல்லை. இந்த இக்கட்டான சூழலிலிருந்து எப்படி மீள்வது? பெற்ற உதவிக்காக சுயமரியாதை அடகு வைத்திருக்கும் என் கணவரை எப்படி மீட்பது? என் கணவரை எப்படி தெளிய வைப்பது? என் கணவரை வழுக்கி கொண்டு வர நான் என்ன செய்ய வேண்டும்?